ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். என்னடா இவங்க திடீர்னு யூடியூப் சேனல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டில் ஒரு கொஷின் ஒன்று போயிட்டுருக்கோம். அதுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உள்ள காலகட்டங்களில் என்ன தான் காசு பணம் இருந்தாலும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை யாருமே வாழலை. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ உள்ள காலகட்டங்களில் சுகர் பேஷண்ட்ஸ் ரொம்பவே அதிகமாயிட்டாங்க. தென் நம்ம வீட்டில் கிடைக்கிற உணவுப் பொருட்களை வச்சு ஒரு ஆரோக்கியமான உணவு செஞ்சு எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது சர்வே பண்ணிகிட்டே இருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்களால் தான், நம்ம தேவை இல்லாமல் எடுத்துக்கிற உணவுப் பொருட்களால் தான் நிறைய நோய்கள் நமக்கும் சரி நம்ம குழந்தைங்களுக்கும் சரி வர்றதுக்கு முக்கிய காரணமாக அமையுது. நாங்கள் இந்த வீடியோ என்னெல்லாம் இந்த நம்ம சேனலில் வீடியோ ஷேர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள உணவுப் பொருட்களை வச்சு நம்ம எப்படி ஒரு ஆரோக்கியமான உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றியும், நாங்கள் ஒரு முப்பத்தி இரண்டு வகையான தானியங்களை வச்சு வீட்டிலையே ரொம்ப சுத்தமான முறையில் ஒரு ஹோம்மேட் ஹெல்த் மிக்ஸ் ஒன்று ரெடி பண்ணி மூவ் பண்ணிகிட்ருக்கோம். அதை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். கண்டிப்பாக இப்போ உள்ள காலகட்டங்களில் மக்கள் அனைவருமே சிறுதானிய உணவு பழக்க வழக்கங்களுக்கு மாறிக்கிட்டு வராங்க. ஏன்னா நம்மளால் மெடிக்கலில் போயிட்டு நம்ம ஆயிரக்கணக்கில் கொட்டுறத ஒரு நூறு கணக்கில் நம்ம வந்து சிறுதானிய உணவுகளை வாங்கி சாப்பிடும்போது நமக்கு நோய்களோட தாக்கம் குறையுன்றத மக்கள் நல்லாவே உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி உள்ள நேரத்தில் நம்ம தயார் பண்ணி கொடுக்குற இந்த முப்பத்தி இரண்டு வகையான சிறுதானிய சத்து மாவு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்தே நாங்கள் இந்த ஹெல்த் மிக்ஸை தான் ஃபீட் பண்ணோம். இப்போ சுகர் பேஷண்ட் இருக்காங்க, இல்லை டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க, எல்லாருமே தாராளமாக மார்னிங் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் ஹெல்த் மிக்ஸ் கஞ்சி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும். தென் நானும் என்னோட கணவரும் சேர்ந்து ஒரு சர்வீஸ் சென்டர் ஒன்று ரன் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக அது எங்களோட வயசுக்கும் தகுதிக்கும் மீறி தான் அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மருந்து மாத்திரை இல்லாத ஒரு மாற்று மருத்துவ முறையை நாங்கள் தெரியப்படுத்துறதுக்காக ஃப்ரீயாகவே தான் நம்ம சென்டரில் எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை பற்றின ஒரு விழிப்புணர்வை உங்களுக்கு மத்தியில் கொண்டுட்டு வரணுன்றதுக்காக தான் கண்டிப்பாக இந்த சேனல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது. கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தம்பி சொன்னா இல்லையா, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட ஆரோக்கியமான அப்டேட்ஸ் உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.